அனைவருக்கும் வணக்கம். அம்மா Jayalalithaa வாழ்ந்த காலத்திலேயே அவரை குற்றவாளி, கைதி என திட்டி அசிங்கப்படுத்திய Ramadoss உடன் கூட்டணி வைத்த உங்களை அம்மாவின் ஆன்மா மன்னிக்காது. பாமக கூட்டணியை அதிமுக உறுதி செய்ததும் அந்த கட்சிக்குள்ளேயே எழுந்த சுரீர் விமர்சனம் இது. ஆனால் தலைமை நிர்வாகிகள் இதை பெரிதாய் எடுத்துக்கொள்ளவில்லை அப்போது. ஆனால் இப்போதோ உண்மையிலேயே அம்மாவின் ஆன்மாவுக்கு இது பிடிக்கவில்லையோ என்று பதறுவதாக தகவல்கள் வைரலாகின்றன. ஏன் இந்த பதற்றம்? ஜாதகம், ஜோதிடம், பரிகாரம், அமாவாசை, பௌர்ணமி, சூலம், சந்திராஷ்டமம், திதி, அஷ்டமி, நவமி, பாட்டமி, மேல்நோக்கு, கீழ்நோக்கு என்று எல்லாவற்றையும் பார்த்து அரசியல் செய்வதுதான் அதிமுகவின் அடையாளம். Jayalalithaa வின் காலத்தில் துவங்கிய இந்த சம்பிரதாயம் இன்று வரை தொட்டு தொடர்கிறது. இதை அந்த கட்சியின் இரு முதல்வர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், அமைச்சர்களின் கைகள் மற்றும் நெற்றியில் உள்ள பல வண்ண கயிர்கள் மற்றும் திலகங்களை பார்த்தே நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட்டணி வைத்து அந்த கட்சிக்கு 7 தொகுதிகளை அள்ளி கொடுத்ததற்காக மிக கடுமையான உட்கட்சி விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது அதிமுக தலைமை. அதிலும் தொண்டர்களோ அம்மாவை குற்றவாளி, கைதி என்று திட்டி திட்டி அவரது மனதை புண்படுத்தியவர் Ramadoss. அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டுவதையும் எதிர்த்தவர். அவருடன் கூட்டணி வைத்ததை அம்மாவின் ஆன்மா ஏற்காது, மன்னிக்காது என்று சாபம் விட்டனர். இந்த சாபம் ஏதோ பலித்து கொண்டிருப்பது போல உணரத் துவங்கியுள்ளதாம் அதிமுகவின் தலைமை மற்றும் விஐபிக்கள் வட்டாரம். காரணம், சில தினங்களுக்கு முன் சாலை விபத்தில் அதிமுகவின் எம்பியான ராஜேந்திரன் மரணமடைந்தார். விழுப்புரம் தனித்தொகுதி எம்பியான இவர் Ramadoss இன் தைலாபுரம் தோட்டத்தில் விருந்தில் கலந்து கொண்டு விட்டு திண்டிவனம் ஜக்காம்பேட்டையில் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருந்திருக்கிறார். அங்கிருந்து சென்னைக்கு கிளம்பியவர் கொடூரமான சாலை விபத்தில் சிக்கி இறந்தார். விருந்துக்கு மறுநாள் நிகழ்ந்த இந்த அசம்பாவிதத்தை எண்ணி அதிமுக தலைமை பெரும் வருத்தமடைந்தது. அதற்கு அடுத்த நாள் எம்பி ஒருவர் விபத்தில் சிக்கியிருக்கிறார். அவர் கள்ளக்குறிச்சி எம்பியான காமராஜ். சேலத்தில் நடைபெறும் Jayalalithaa வின் பிறந்தநாள் நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக தனியாக காரை ஓட்டி கொண்டு வந்தவர் இப்படி திடீரென விபத்தில் சிக்கினார். கார் தலைகீழாக புரண்டு விட்டது. ஆனால் நல்ல வேளையாக கைகளில் மட்டும் காயத்துடன் தப்பினார் எம்பி. தேர்தல் நெருங்குவதால் Jayalalithaa வின் பிறந்த நாளை பெரும் கொண்டாட்டத்துடன் அணுக நினைத்த அதிமுகவுக்கு எம்பியின் மறைவும் இன்னொரு எம்பிக்கு நடந்த விபத்தும் பெரும் சோகத்தையும் அச்சத்தையும் தந்துள்ளன என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். தொண்டர்கள் சொன்னது போல் அம்மாவின் ஆன்மாவுக்கு நமது பாமக கூட்டணி பிடிக்கவில்லையோ என்று அதிமுக விஐபிக்கள் அலறுகிறார்களாம்.
தேவையில்லாத சூழலை உண்டாக்கிவிட்டோமோ என்று குழம்புகிறார்களாம். இந்த தகவல் பாமகவின் தலைமை வட்டாரத்திற்கு போக அவர்கள் ஷாக் அடித்து உட்கார்ந்திருப்பதாக தகவல். அடுத்தடுத்த விபத்துக்கள், மரணம், ரத்தம் என்று அதிமுகவை கலக்குகிறது இந்த விவகாரம். கொடநாடு பங்களாவில் கொள்ளையடித்த சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கிய நபர்கள் தொடர் விபத்துக்களில் சிக்கினர். இதில் முதல் குற்றவாளியான கனகராஜ் கோரமாக இருந்தார். இரண்டாவது குற்றவாளியான சயன் செத்து பிழைத்தார். இவரது மனைவியும் சிறுமகளும் அநியாயமாய் உயிரிழந்தது நினைவிருக்கலாம். அந்த விஷயம் இப்போது அதிமுக முக்கிய நிர்வாகிகளின் மனதில் நிழலாடி பாடாய்படுத்துகிறதாம். தன் வீட்டில் கொள்ளையடித்தவர்களில் முக்கியமானவர்களை அம்மாவின் ஆன்மா தண்டித்ததாகவே அந்த விஷயம் பார்க்கப்பட்டது. அதுபோலவே பாமக பெல்ட்டில் நடக்கும் இந்த விபத்துக்களும் பார்க்கப்படுகின்றன. கடவுளே, நன்றி.